இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய 14/4/2024 முதல் 13/5/2024 வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, ஐயா, இந்த வருடம் பிறக்கின்ற நாளும் நம்ம சூரிய பகவான் உச்சம் அடையக்கூடிய நாளும் ஒன்று. ஒரு மனுஷனுக்கு மாற்றம் வருகிறது என்றால் இதை இந்த நாளையே நாம் தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டு. முதல் வெற்றி, முற்றிலும் வெற்றி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஏங்க, முதல் நாளே நம்மளுக்கு வெற்றிங்க. திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு 8ஆம் இடம் உச்சம் பெற்று பெரிய பாக்கியத்தை நேரடியாக 2ஆம் இடத்தை பார்க்குது. இதுவரை தடையாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் உடைய போது இது வரைக்கும் நோய் நொடி ரொம்ப பிரச்சனைப்பட்டுட்டோம். கன்னிராசிக்காரங்க உள்ளே இருக்கிற ஒரு மனசில் ஏற்பட்ட பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாமல் இன்றைக்கி வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆள் பார்க்கத்தான் ட்ரெஸ்ஸை போட்டுன்னு உள்ள நீட்டாக இருக்காங்க, ஆனால் உள்ளத்தில் ஆயிரம் இருக்குது. மனிதன் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் என்று சொல்லுவாருங்கள்ல, தவறான வார்த்தை, அது வேறு விஷயம். உள்ளத்தில் மனிதன் குமுறுகின்றான், அந்த அளவுக்கு குமுறி போயிருக்கான். அந்த அளவுக்கு புறமொன்று பேசணும் அவசியமே இல்லை. அவங்கள போய் கேட்டு பாருங்கள், தட தட தடன்னு கடமடை எப்படி திறந்து விட்டால் தண்ணி நேராக வந்து காவிரி ஆற்றுலேருந்து நேராக வந்து சேர்ந்துருமோ, மேட்டூர் டேம் திறந்து அதே மாதிரி தண்ணி அவ்வளோ தண்ணி போகும். அவங்கள கேட்டு தான் பாருங்க, சுவாமி நீங்கள் எப்படி தான் இருக்கிறீங்கன்னு மட்டும் கேளுங்க. அங்கேருந்து அவ்வளோ ஆற்று தண்ணி வர்ற மாதிரி வரும். அந்த பிரச்சனைக்கு அந்த ஒரு அடையே கொடுக்க போகிறார். என்னங்க, தேன் அடையே கொடுக்க போகிறார் நம்மளுக்கு. இனி வரும் காலம் சுகம் என்பது இந்த குரோதி ஆண்டு முதல் தேதியிலிருந்து 30 தேதி சூரிய பகவான் உச்சம் பெற்று மகா உச்ச பலாபலங்களை வாங்கி வழங்க போகிறார் உங்களுக்கு. குரு பகவானோடு சேர்ந்து புனிதமடைந்து இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி என்பதுக்கு முதல் படியே இதான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இதான் முதல் படி. மனிதன் இப்படி தான் வாழணும், வாழக்கூடாதுன்றதுக்கு நோய் நொடிகள் தீர்க்கணும் முதல்ல நம்மளுக்கு. என்னங்க, ஒரே எங்கே போனாலும் இந்த கேஸ் ட்ரபிள் நம்மளுக்கு தொந்தரவு பண்ணுது, இதயத்தில் பிரச்சனை வந்துக்கினே இருக்குது. என்னன்னே பண்ணலைங்க, நான் எதுவும் அந்த மாதிரிலாம் நான் சாப்பாடு கூட சாப்பிடல, உணவு பழக்கத்தெல்லாம் நான் எப்போ மாற்றிட்டேன், சைவ உணவு கூட நான் வந்துட்டேன். அப்போ கூட தோணும் அந்த நோய் ரொம்ப நாளாக நம்மளை பாதிச்சிருந்த அந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாகட்டும், எதுவாக இருப்பினும் அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு செயல்படுத்தி நாம் அதிலிருந்து வெளிவர போகிறோம். 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நோய் நொடிகள் விலகக்கூடிய அந்த உச்சம் பெற்று அந்த வேலையிலேருந்து வெளியே வந்துடுவோம் நம்ம. அந்த நோய் நொடிக்கு ஒரு மருந்துங்க, அது சூரிய பகவானால் தான் கொடுக்க முடியும். அவர் திறந்தாதான், அந்த சூரிய வெளிச்சம் வந்தால் தான் மூலிகைகளுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் காணப்படும். பூவெல்லாம் அப்போ தான் பூக்க ஆரம்பிக்கும்.
அப்படி சாயந்தரமாக அப்படியே மெதுவாக சூரியகாந்தி பூ பாருங்கள், அந்த பூ டைரக்ஷன் அப்படியே திரும்புமா. பகவான் எங்கே இருக்காரோ அதே பகவானுக்கு ஏற்ற மாதிரி அந்த பூ மாறும். அதனால தான் அது சூரியகாந்தி பூவாக மாறுச்சு. பேரே சூரியகாந்தி பூ தான். இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நம்மளுக்கு நடக்க போகிறதுக்கு இதுவே முதல் உதாரணம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு ஏற்பட்டு நாம் ஏற்பட்ட துன்பங்கள், கடன் பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்க்கிறதுக்கு இது ஒரு மூலதனமாக வரப்போகுது. ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு வங்கியிலையோ அல்லது நாம் கேட்ட இடத்துலையோ அல்லது மனை என்று சொல்லக்கூடிய லேண்டு கேண்டு எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருந்தோமில்ல, தேங்கி கிடந்தது பாருங்கள், எதை கொடுத்த இடத்துல கூட வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். அவர்களோடு தேடி வந்து கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் அமையும். மறைக்கப்பட்டது நம்மளுக்காக மறைச்சி வச்சுட்ருக்கலாம். யாருன்னா நம்மளுக்கு தடை வேண்டியது தடையாக வச்சுட்ருப்பாங்க பாருங்க. அந்த தடைமடையெல்லாம் மொத்தம் உடச்சிக்கின்னு வந்துருப்போம். ரொம்ப நாளாக ஏங்க என் ஃபைல் அப்படியே நிற்குதுங்க, டிஏபிஎல்லாம் நிற்குதுங்க, அப்படியே நிற்குதுங்க. ரொம்ப நாளாக அரியர் போடாமல் வச்சுட்ருக்காங்க. அந்த அரியர்லாம் போட்டு கிளியர் பண்ணி நம்மளுக்கு செல்வங்கள் கையில் வந்துட்டு போகுது. நம்மளுக்கு வாங்க நம்ம பிரச்சனையை முடிச்சுட்டு நான் நிம்மதியாக இருக்கலாங்க அப்படின்ற ஒரு குள்நோக்கத்தோடு வாழ போகிறோம். ஆரம்பமே முதல்ல வெற்றிங்க உனக்கு போங்க. முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி என்று சொல்கிற மாதிரி இந்த ஆண்டு தொடக்கமே ஒரு பெரிய மாதங்கள் சூப்பருங்க. இந்த குரோதி வருடம் பிறந்த சோபக்கிருத வருடத்தில் தான் நீங்கள் ரொம்ப கடினமான சூழ்நிலை வாழ்ந்துருந்தீங்க. இந்த முறை வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிற சூரிய பகவான் கொடுக்கின்ற பலாபலம் எட்டிலே இருந்து நேரடி பார்வையாக ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம்ஸ்காரகன் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்த்து பெரிய செல்வகத்தையும் செல்வ செழிப்பை தரப்போகிறாரு. பெரிய பிரச்சனையிலிருந்து நாம் செல்வங்கள், அதாவது வீடு என்று சொல்லக்கூடிய செல்வங்கள் கிடைக்கப் போகுது. மனைவியின் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் டைவர்ஸுக்கு நம்ம ரொம்ப நாளாக அப்ளை பண்ணியிருந்தால் அது கிடைக்காமல் அப்படியே இழுபறியாகவே நிற்குது சாமின்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது சாமி. மறைமுகம் என்று எதையுமே மறைச்சி சொல்கிறோம் பார்த்தீங்க. அந்த 12 அந்த இந்த உணவு கழிவு பாதையில் ஏற்பட்ட துன்பங்கள், ஐயா கழிவு பாதையில் எதனா ஒரு துன்பங்கள் நம்மளுக்கு வந்திருந்தால் அந்த கட்டிகை ஃபைல்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கட்டியெல்லாம் நீக்கிட்டு ஒரு நோயில்லாத வாழ்வு வாழ போகிறோம் நம்ம. ஐயா முதுகு பகுதி கூட எட்டு தான் சொல்லலாம். முக்கியமாக அந்த இதயம் சம்பந்தப்பட்ட உள்ளில் இருக்கிற பொருட்கள் அனைத்தும் மெட்டு மறைக்கப்பட்டவை அனைத்துமே எட்டு தான். நம்மளுடைய அந்தரங்களும் எட்டு தான். இனிமேல் அந்தரங்கத்தை பற்றி கூட நீங்கள் பேசணும் அவசியம் இல்லை. நம்மளால் சொல்கிறதுக்கு கூட தைரியமாக சொல்லலாம் எது வந்தாலும். இனி வரும் காலம் சுகம் என்பதை கிடைக்க போகுது. திடீர் திருமண ஏற்பாடு, காதல் திருமண ஏற்பாடுகள் நடக்க போகுது. கன்னிராசிக்காக இருக்கலாம். திடீர்னு பார்த்தா சித்திரை மாதம் பார்த்தா திருமண ஏற்பாடு நடந்தே முடிஞ்சே விட்டுருக்கும். லவ் மேரேஜில் அரேஞ்ச்மெண்ட் ஆக போகுது. எல்லாம் பெற்றவர்கள் இது வரைக்கும் சம்மதிக்காமல் இருந்திருந்தால் அந்த சம்மதங்கள் தெரிவிக்கின்ற நாட்களாக வரப்போகுது. சூப்பருங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தை நல்லா இருக்குது அப்படின்ட்டு அது நடக்குதா நடக்கலையே அப்பாற்பட்ட விஷயம். அந்த வார்த்தை இனிமையாக கண்டிப்பாக வரும் சார், கண்டிப்பாக வரைக்கும். கன்னிராசிக்கு இனிமேல் தொட்டது துலங்கக்கூடிய காலம் என்பதை நீங்கள் நிரூபிச்சுக்கலாம். முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி என்பதுக்கேற்ற மாதிரி இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் வெற்றி தான் சுவாமி. முதல் நாளே வெற்றி தான் நம்மளுக்கு.
மருத்துவத்துறையில் இனிமேல் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் யாருன்னா இருந்து படிச்சுட்டு நாங்கள் கல்வியில் நாங்கள் நீட் தேர்வில் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்களா? கன்னிராசிக்காராக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்று நீங்கள் மருத்துவத்துறைக்கு செல்வீர்கள். மற்ற கல்வியில் ஏதேனும் பிழைகள் இருந்தாலும் அந்த பிழைகள்லாம் அரியர்லாம் முடிச்சிருவீங்க. கண்டிப்பாக முடிச்சு பெரிய லெவலில் வரதான் போகிறீங்க. ஐயா, சாதிக்கின்ற நாட்கள் தான் இனிமேல், போதிக்கின்ற நாட்கள்லாம் கிடையாது. கேட்கணும்னு அவசியமே இல்லை. இனிமேல் நீங்கள் சாதனையாளர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. குரு பெயர்ச்சியில் கூட ஒரு பெரிய லெவலில் பெரிய முன்னேற்றம் தான் கன்னிராசிக்கார தான் அதிகமாக கொடுத்துருக்கிறேன். இதுவரை இல்லாத சகாப்தம், இதுவரை இல்லாத ஒரு புத்துணர்ச்சி. ஏன்னா அந்த குரோதி வருடத்தில் தான் மாறுறாரு. சித்திரை மாதமே நம்மளுக்கு அந்த பயிற்சி நடந்தது. இனி முன்னேற்றம் தரக்கூடிய பாதை தான் சாமி. இனிமேல் பயப்படணும் அவசியமே கிடையாது. ஒரு பெரிய பாதை நம்மளுக்கு அழைத்து செல்லுறான்னா இதுக்கு முதல் ஆதாரம் நம்மளுக்கு யாருன்னா கை கொடுக்கணும் அல்லவா? எங்கேயோ இருக்கிறோம், காட்டு உள்ளே இருக்கிறோம், திக்கு தெரியாத காட்டு உள்ளே இருக்கிறோம், நம்மளுக்கு யாருன்னா ஒரு ஆள் கை பிடிச்சி இருக்க மாட்டோம். முதல்ல சூரிய பகவான் வெளிச்சத்தை கொடுக்குறாருங்க, உங்களுக்கு செல்வத்தை கொடுக்குறாரு. முதல்ல அந்த பாதையே ரெடி பண்ணுறாரு உங்களுக்கு. அந்த சூரிய ஒளி உங்கள் மேலே வந்து விழப்போகுது. அந்த சூரிய பகவானுடைய உச்ச பார்வை பார்த்து மொத்தமும் வெளிச்சம், காடு இருண்டடைந்த காடு கூட இனிமேல் ஒளிரப் போகிறது ஐயா. பயப்படணும் விஷயமே கிடையாது இனிமேல். கன்னிராசிகாரங்கள் இனிமேல் புதிய மாற்றங்கள், புதிய சேவைகள், புதிய தொழில்கள், திருமண வாய்ப்புகள், திடீர் திருமண வாய்ப்புகள் ஏற்பட்டு பெரிய பாக்கியம், புத்திரப்பேறு படைக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. இரட்டை குழந்தைகள் பெறக்கூடிய காலம், இந்த ட்வின்ஸ் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாக்கியம் கிடைக்க போகுது சாமி. நீண்ட நாளாக திருமணத்தடை ஏற்பட்டுறவங்க, குழந்தை பேர் இருக்கிறவங்களாம் இது ஒரு பொன்னான காலம் என்று தான் எடுத்துக்கலாம். மேஷத்தில் அமர்ந்திருந்து 8ஆம் இடம் என்பது கர்ப்பத்தையும் குறிக்கும் ஐயா. 8 என்பது கர்ப்பத்தை குறிக்கும், கழிவு பாதையும் குறிக்கும். அந்த தன்மையை நம்மளுக்கு இனிமேல் பெரிய லெவலில் வரப்போகிறோம் நம்மளுக்கு ஐயா. ஒரு தொட்டதெல்லாம் இனி வெற்றி சுவாமி, தொட்டதெல்லாம் இனி வெற்றி பெறக்கூடிய காலம்தான். புதிய முயற்சிகள் ஈடுபட்டு பெரிய லெவலில் வரப்போகிறீங்க, புதிய பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. ஏற்கனவே வேலை கவர்மெண்ட் எம்ப்ளாயி யாருனாங்க தேடிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பாக்கியம் கிடைக்கும். கமிஷன் ஏஜென்சி அல்லது நர்ஸு, இந்த ட்ரைனிங்கில் இருக்கும், மருத்துவ சம்மந்தப்பட்டு அட்வொகேட் யாராக இருப்பினும் நம்மளுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பெரிய லெவலில் போகிறோம். பொதுப்பறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அனைவருக்குமே உண்மையாக சொல்லப்போனால் சூரியன் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருந்திருந்தாவே அந்த பாக்கியத்தை கொடுத்துவார் மேக்சிமம். இல்லை அரசியல் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறவங்களுக்கு கன்னிராசிக்காரர் ஒரு நல்ல ஈடுபாடு, அந்த தொய்வான நிலை என்பது அவங்கக்கிட்ட கிடையவே கிடையாது, எந்த நாளிலும் கிடையாது. இந்த மன போராட்டம் 1.5 ஆண்டுகள் 2.5 ஆண்டுகள் ரொம்ப கடுமையாக தாக்கிடுச்சு. அதிலிருந்து முதல் படி என்று சொல்லக்கூடிய குரோதி வருடம் முதல் தேதியாக அவங்களுக்கு 30 நாட்கள் சூரிய பகவான் உச்சம் பெற்று நல்ல பலாபலங்களை வழங்கி பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். பயப்படுற விஷயம்லாம் கிடையாது சுவாமி. இனிமேல் இந்த ஆண்டு முதல் தொடக்கம், முதல் வெற்றி, முற்றிலும் வெற்றி என்று சொல்கிற மாதிரி இதில் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. சூரிய பகவானால் ஒளிரக்கூடிய காலம்தான், மன நிறைவு அடைய போகிறீங்க. அது ஏன்னா 12ஆம் அதிபதி அல்லவா அவர்.
இதுவரை இல்லாத சுகம், அயன சயன போகம் என்று சொல்லக்கூடியதில் நாம் பெரிய லெவலில் வரப்போகிறோம். மன அழுத்தத்தில் ஈடுபடுத்தும். நோய் நொடி என்பது சொல்லுவோம். தூக்கமே இல்லைங்க, ரொம்ப நாளாக தூக்கம் கிடையாது. அந்த தூக்கம் இரவு தூக்கம் பெறப்போகிறோம். நம்மளுக்கு நிம்மதியான தூக்கம். எல்லாம் தேவையில்லாத மாத்திரை, பிபி மாத்திரைலாம் தேடி இருந்தோம் பார்த்தீங்களா, தேவையில்லாத மருந்தெல்லாம் சாப்பிட்டுருந்தோம், அது வேறு விஷயம். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நாமும் நல்ல மனிதனாக வாழணும்னு நினைக்கிறோம். அதுக்கு முன்னேற்பாடு கடவுளை நாம் வேண்டி அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்களை தூக்கி எறிஞ்சணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த முன்னேற்ற எண்ணத்தை முதல்ல கொடுப்பார். தீய பழக்கங்களை விட்டுட்டு வெளியே வந்துடுவோம், தன்னால் வந்துடுவோம். அதெல்லாம் பகவானுடைய பார்வை பதிந்தால்தான் நோய் கிருமிகள் தொட்டாமல் இருக்கும். இந்த டி வைட்டமின் என்று சொல்லக்கூடிய சூரிய ஒளியில் தான் கிடைக்குது சுவாமி. நம்ம மாத்திரை சாப்பிடணும் அவசியமே இல்லை. ஒரு 2 மணி நேரம் அப்படி விளையாட்டு வந்தால் போதும். 3 மணி டு 5 மணி வரைக்கும் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் 30 நாட்கள்னு. இனிமேல் வருகின்ற காலங்களும் சரி சுவாமி, செல்வங்கள் சேரக்கூடியது, குழந்தை பேர், திருமண தடை, திடீர் திருமண ஏற்பாடு, காதல் திருமணம் எல்லாமே நடக்க போகுது சுவாமி. புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வெளியே சென்று பிழைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி, ஐயா வெளியூர் சென்று தான் பிழைக்கிற மாதிரி நம்மளுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். வேலை வாய்ப்புகளை திடீர் திரும்ப மாற்றங்கள் ஏற்படுத்தி தருவாங்க ஐயா. இந்த முறை கன்னிராசிக்கு ஒரு பெரிய பெரிய ஆஃபர்லாம் இருக்குது. பெரிய பெரிய என்ன சொன்னாலாம், உயர்ந்த மனிதரோட தோழமை தரக்கூடிய காலங்கள்லாம் நம்மளுக்கு லிங்க் கொடுக்க போகிறார் இறைவனே. நல்ல முன்னேற்றமே தர விடுங்க. மனம் உடைஞ்சதெல்லாம் போதும், இனிமேல் ஃப்ரீனஸாட வாழுங்க, தைரியமாக வாழ போகிறீங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.